முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து திமுக எம்பிக்கள் மற்றும் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் ஆகியோர் ஆளுநர் வித்யாசாகர் ராவை இன்று சந்தித்தனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை ஆளுநர் மாளிகை முன்பிருக்கும் செய்தியாளர் செந்தில்குட்டியிடம் கேட்கலாம். செந்தில், திமுக தரப்பு எம்பிக்கள் ஆளுநரை சந்தித்து என்ன கோரிக்கை முன்வைத்தனர்?
அதாவது இன்று வந்து நேற்று நடந்த சட்டப்பேரவையில் நடந்த நம்பிக்கை வாக்கெடுப்புக்கு பிறகு இந்த அரசியலில் ஒரு பரபரப்பான சூழல் என்பது தற்போதும் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இது இதை இதை இன்று காண முடிந்தது. அதாவது ஆளுநர் மாளிகையில் அடுத்தடுத்து தமிழக முதல்வர் மற்றும் எதிர்க்கட்சி தரப்பில் இருக்கக்கூடிய திமுக மற்றும் ஓபிஎஸ் அணியினர் என மூன்று தரப்பினருமே அடுத்தடுத்து ஆளுநரை சந்தித்ததால் அரசியலில் இந்த பரபரப்பான ஒரு சூழ்நிலை வந்து தற்போதும் நிலவி கொண்டிருக்கிறது என்பது கண்கூடாகவே தெரிகிறது. குறிப்பாக இன்று காலை பத்து ஐம்பது பத்து மணி ஐம்பது நிமிடங்களுக்கு தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழக பொறுப்பு ஆளுநர் வித்யாசாகர் ராவை சந்தித்து ஒரு மரியாதை நிமி நிமித்தமான ஒரு சந்திப்பை தான் சந்தித்தார். இருந்தாலும் இந்த சந்திப்புக்கு முக்கிய காரணமாக இருப்பது நேற்று நடந்த சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சி தரப்பினர் கடும் அமளியில் ஏற்பட்டனர். அவர்கள் ரகசிய வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை நம்பிக்கை வாக்கெடுப்பின் போது வைத்ததாகவும், அந்த நம்பிக்கை வாக்கெடுப்பின் போது திமுக உறுப்பினர்கள் வெளியேற்றப்பட்டது தொடர்பான அங்கு என்னென்ன நிகழ்வுகள் நடந்தது என்பது தொடர்பான விவரங்களை அவர் தமிழக முதல்வரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆளுநரிடம் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து அடுத்தடுத்த தரப்பினராக திமுக தரப்பில் எம்பிக்களும் அதே போல ஓபிஎஸ் தரப்பிலும் வந்து இன்று ஆளுநரை சந்தித்ததனால் ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை மீண்டும் நிலவி கொண்டிருக்கிறது.
ஆளுநருடனான ஓ பன்னீர்செல்வத்தின் சந்திப்பு குறித்து சொல்லுங்க.
ஆளுநர் அவர்களை சரியாக பனிரெண்டு மணி பனிரெண்டு மணி அளவில் ஓபிஎஸ் அவர்கள் வந்து சந்தித்தார். அவருடன் முன்னாள் அமைச்சராக இருந்த செம்மலை, மதுசூதனன் மற்றும் உள்ளிட்ட அமைச்சர்கள், அதுவும் மனோஜ் பாண்டியன் உள்ளிட்டோர் வந்து உடன் வந்திருந்தனர். அவர்கள் வந்து அவர்கள் தரப்பில் நேற்று சட்டப்பேரவையில் நடந்த நம்பிக்கை வாக்கெடுப்பின் போது ஏற்பட்ட நிகழ்வுகள் குறித்தும் அந்த ரகசிய வாக்கெடுப்புகள் நடத்த வேண்டும் என்ற தங்களுடைய கோரிக்கையும் அங்கு வந்து ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்பது குறிப்ப குறித்த ஒரு புகார் மனுவையும் வந்து ஆளுநரிடம் வழங்கியிருக்கிறார்கள். எனவே நேற்று நடந்த அந்த நம்பிக்கை வாக்கெடுப்பானது செல்லாது என அறிவிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை தான் தமிழக முதல்வர் முன்னாள் முதல்வராக இருந்த பன்னீர்செல்வம் தரப்பிலும் அதே போல திமுக எம்பிக்கள் தரப்பிலும் அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த புகார் மனுகளை பரிசீலிப்பதாக ஆளுநர் தெரிவித்த தெரிவித்ததாக திருச்சி சிவா அவர்கள், எம்பி திருச்சி சிவா அவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருந்தார். எனவே இந்த மூன்று தரப்பினரும் அடுத்தடுத்து சந்தித்திருக்கிறார்கள். இந்த சந்திப்புக்கு பிறகு ஆளுநர் வித்யாசாகர் ராவ் சரியாக பனிரெண்டு ஐம்பது மணி அளவில் இங்கிருந்து கிளம்பி மும்பைக்கு புறப்பட்டு சென்றிருக்கிறார்.